ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரசு பெருமானார் எளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் திருவாரூரில் ஆறாவது பதிகம் பாடுகிறார் நாவுக்கரையர். அறுபத்தொன்னில் ஆறு சொல்லரசர் ஆறாம் திருப்பதிகம் பாடுகிறார். திருமுறையில் நாலுல நூற்றி ரெண்டு, திருவிருத்தம் பெரிய புராணத்தில் இரநூத்தி இருபத்தாறு. இத்திருப்பதிகத்தில் ஏழு பாடல்களே உள்ளன. இத்திருப்பதிகம் பங்குனி உத்திர பெருவிழாவின் சிறப்பினை எடுத்தோதுகிறது. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. வேம்பினை பேசி விடக்கினை ஒம்பி வினை பெருக்கி தூம்பினை தூர்த்தங்கொரு சுற்றம் துணையென்று இருந்தீர் தொண்டீர். ஆம்பலம் பூம்பொய்கை ஆரூர் அமர்ந்தான் அடிநிழற்கீர் சாம்பலை பூசி சலமின்றி தொண்டுபட்டு உய்மீன்களே. வாழும் உயிர்க்கு நன்மை பயக்காத வேம்பனைய கைப்பு சொற்களையே பயனின்று கூறி ஊன் பெருக்கும் இவ்வுடலை பேணி போற்றி பிறவிக்கு காரணமாக வினையை பெருக்கி வயிற்றினை வளர்த்து நமக்கு சுற்றமே நற்றுணை என கருதி வாழும் மக்களே தொண்டினை பேணுவீர். ஆம்பல் மலர்களும் பூப்பொய்கைகளும் உடைய ஆரூர் உறையும் இறைவன் திருவடி கீழே இருந்து திருவெண்ணீரினை பூசி மனதை ஒருநிலைப்படுத்தி தொண்டாற்றியும் போற்றியும் வணங்கியும் தொழுது உய்வீராக. ஆராய்ந்து அடித்தொண்டர் ஆணி பொன் ஆரூர் அகத்தடக்கி பாரூர் பரிபந்தம் பங்குனி உத்திரம் பார்ப்படுத்தான் நாரூர் நறுமலர் நாதன் அடித்தொண்டன் நம்பி நந்தி நீரார் திருவிளக்கு இட்டமை நீள்நாடு அறியுமன்றே. மாற்றறிய முடியாத ஆணிப்பொன் போன்ற உறுதியும் மாசற்ற நிலையும் உயர்வும் சிறப்பும் கொண்டு மேவும் அடியார்கள் ஆரூர் பெருமானை மனதில் இருத்தியவர் நம்பி நந்தி அடிகளாவார். நம்பி நந்தி அடிகள் என்பதே பின்னர் நமிநந்தி என்று மருவியது. இப்பிரானார் தண்ணீரார் விளக்கிட்டு எரித்ததை இந்நாடே அறியும். இத்திருத்தலத்தில் நடைபெறும் பங்குனி உத்திர பெருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆணிப்பொன் அடித்தொண்டாருக்கு உரையானே பொன்னியிண்டு நமிநந்தியடிகள் திருவாரூரில் பங்குனி உத்திர திருநாளில் பரவையார் செய்யும் அறம் செயலுக்கு பொருள் பெற எண்ணி திருவாரூரின்றி திருப்புகலூர் வந்தடைந்து சுந்தரர் நிலையை பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் செறிப்புன் சடையார் திருவாரூர் திருப்பங்குனி உத்திர திருநாள் குறுகுக என்பார்கள். எனவே திருவாரூர் பங்குனி உத்திரம் சிறப்புடையது என அடையலாம். ஆளுடைய பிள்ளையார் மயிலை கபாலீஸ்வர பங்குனி உத்திர பெருவிழாவை மலிவிழா விதிமாட நல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திர நாளில் ஒளிவிழா காணாத போதியோ பூம்பாவா என்பார் ஆளுடைய பிள்ளையார். திருவிளக்கு நீரால் எரித்தார் நாடறிய என தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் நமிநந்தியை சிறப்பிப்பார். பூம்படி மக்களாம் பொற்படி மங்களம் என்றிவற்றால் ஆம்படி மக்களாம் ஆகிலும் ஆரூர் இனிது அமர்ந்தார் தாம்படி மக்களாம் வேண்டுவர் ஏற்ற தமிழ் மாலைகளால் நாம்படி மக்களம் செய்து தொழு தொழுது மடநெஞ்சமே. மனமே, ஆரூர் பெருமானின் திருவடியில் அமைய பெற்ற படிமத்தை பூவாலும் பொன்னாலும் நல்ல முறையில் அலங்காரம் செய்து காண இனிதே வீற்றிருப்பார். அப்பிரான் திருக்குறிப்பால் உணர்ந்திட அருள் புரிந்திடின். நாம் தேனும் இனிய தீந்தமிழ் பாடல்களால் பாடிப்பரவி போற்றி மகிழ்வோம். துடிக்கின்ற பாம்பரை ஆர்த்து துளங்கா மதியணிந்து முடித்தொண்டராகி முனிவர் பணி செய்வதே மன்றி பொடி கொண்டு பூசி புகும் தொண்டர் பாதம் பொறுத்து பொற்பால் அடித்தொண்டன் நந்தியென்பானும் உள்ளான் ஆரூர் அமுதனுக்கே. அரவினை அறையில் இறுக கட்டி அசைவற்ற பிறையை மறைத்து கொண்டும் விளங்குகின்ற சிவவடிவம் பெற்ற முதன்மையான தொண்டர்களும் முனிவர்களும் இறைவனுக்கு பணிபுரிந்திட திருநீர் அணிந்த அடியார்கள் திருவடுதை தாக்குதலால் புகழ் சிறப்புற்று விளங்கவும் அணுக்கு தொண்டரான நமி நந்தியடிகள் என்பார் தொண்டாற்றவும் உள்ளனர். இத்தகைய பேரருள் கொண்ட பெருமான் ஆரூரில் அமுதமாய் திகழ்கின்றார். முடித்தொண்டர் விளக்கம் பார்த்தீங்கன்னா, துடிக்கின்ற பாம்பு அறையில் ஆர்த்து துலங்காமதியை தலைமையில் அணிந்தனர். அடித்தொண்டர் அடியார் திருவடியை பொறுத்து பொறுப்புடைய தொண்டர். ஆறு அமுதனுக்கு முடித்தொண்டர் பணி செய்வதோடன்றி அடித்தொண்டனான நந்தி என்பாரும் உள்ளார் என்பதால் முடித்தொண்டர் பலர் என்பதும் அடித்தொண்டர் நமிநந்தியடிகள் ஒருவரே என்பதும் நாம் அறியலாம். இதிலிருந்து நம்ம நமிநந்திகளோட பெருமையை அறியலாம். கரும்பு பிடித்தவர் காயம் பட்டார் அங்கொரு கோடாலியால் இரும்பு பிடித்தவர் இன்புற பட்டார். இவர்கள் நிற்க அரும்பவிழ் தன்பொழில் சூழ் அணி ஆரூர் அமர்ந்த பெம்மான் விரும்பும் மனதினை யாதென்று நான் உன்னை வேண்டுவதே. விரும்பும் மனத்தாய் கரும்பு இரும்பு இவற்றில் யாது நீ வேண்டுவது? கரும்பில் கொண்டோனை மன்மதன் நின் நெற்றிக்கண்ணால் எரித்தழைத்தாய். இரும்பு கோடாலி கொண்டு தாதையின் காலை நீக்கிய சண்டேஸ்வரனை இன்புற செய்தாய். இங்கனம் செய்த பெருமான் தன்மை பொழில் சூழ் ஆரூரில் அமர்ந்திருப்பவர். சண்டேஸ்வர பதம் என்பது பெரும் பதவி, தொண்டர்களுக்கு அதிபதி. தான் உண்ட உடுத்திய சூடுவனமே அவருக்கே தந்த பெரும் செயல். கரும்பு பிடித்தவர் மன்மதன், இரும்பு பிடித்தவர் சண்டீஸ்வரர். கொடிக்கொள் விதானம் கௌரிப்பறை சங்கம் கைவிளக்கோடு இடிவல் இடிவில் பெரும் செல்வம் எய்துவார் எய்தியும் ஊனமில்லா அடிகளும் ஆரூர் அகத்தினர். ஆயினும் அந்தவள பொடி கொண்டு அணிவாருக்கு இருளொக்கும் நந்தி புறம்படிலே. திருவாரூர் கொடி விதானம் கௌரி பறை சங்கின் முழக்கம் கைவிளக்கு இவற்றோடு அழிதலும் குறைதலும் இல்லாத அளவிற்கு பெரும் செல்வம் போன்ற இன்ன பல யாவும் அடைந்து எவ்வித ஊனமும் இல்லாத அடியார் பெருமக்கள் உள்ளனர். எனினும் அந்த பெருமையை பொருந்திய திருநீர் அணிந்த தொண்டர்கள் நமிநந்தியடிகளின் தரிசனத்தை காணாராயின் இருள் கண்டது போல அயர்ச்சி கொள்வார். சங்கொலிய பித்திடும் மின் சிறு காலை தட அழலில் குங்கலிய புகை கூட்டென்று காட்டி இருபது தோள் அங்குலம் வைத்தவன் செங்குருத்தின் புனலோடு அஞ்ஞான்று அங்குலி வைத்தான் அடித்தாமரை என்னை ஆண்டனே. நல்ல அடியார்கள் சங்கின் ஒலி எழுப்புங்கள். குங்குலிய பொடியை நெருப்பிலிட்டு புகை உண்டாக்கி பெருமானுக்கு காட்டி ஏத்துவீர். இருபது தோள்குடையுடைய தோள்களுடைய ராவணன் எரியுமாறு ஒரு விரலால் மலையின் அடியில் ஊன்றி குருதியை பெருக்கிட செய்தவர் பெருமான். அப்பிரானின் திருவடி தாமரையே என்னை உய்விக்கும். திருச்சிற்றம்பலம்.